செல்வா எம்மா என்ன திடீர்னு வந்திருக்கா ஒரு ரெண்டு நாள் உங்க வீட்ல நின்னுட்டு வரானு வந்தேன் அக்கா டூருக்கு போயிருக்கா ஆவா மர்மவே எல்லாரும் டூர் போயிருக்காவ ஓ அதனால பைய இங்க கிளம்பி ஓடி வந்துட்டியா என்னல நீ இப்படி பேசியா அங்க தனியா இருக்க தெரியாமையா சரி உங்க எல்லார பாத்துட்டு ஒரு ரெண்டு நாள் பிள்ளைகள் கூட இருந்துட்டு போலாம் வந்தேன் அங்க அக்கா ஆவா பிள்ளைய கவனிக்கணும்னு சொல்லிட்டு இங்க ஓடவே மாட்டங்கா சரி அவ இல்லாதவதாவது இங்க வந்துட்டு வந்து தான் வந்தேன் அண்ணன் இன்னைக்கு தான வந்தா அவன் தான் கூட்டிட்டு வந்தா இப்ப காலையில ஆமாமா அண்ணன் ரெண்டு நாள் அங்க தான நின்னுட்டு இருக்கான் கூட மைனிட்ட கேட்டே அவியதன் சொன்னாவே அம்மா அம்மா அவنده இப்ப நே நாங்க எல்லாம் செஞ்சதெல்லாம் கிளம்பி பாரம்பட்ட க சரி சரி உள்ள வாம்மா அம்மா அவளrangle தூங்கிட்டு இருக்கா தூங்கிட்டு இருக்கல மணி என்னாச்சு இன்னமே தூங்கிட்டு இருக்க டெய்லி 8 மணி போலதானே எந்திபா மணி இப்ப எத்தற 2 ₹ இருக்கும் மணிக்கு நான் மணிக்கு மணிக்கு பொண்டாட்டி மணிக்கு ஏம்மா நானே அவளோ ஒண்ணும் சொல்லல நீ ஏன் கடந்து அலறிட்டடகா சத்தம் போடாம உள்ள போய் பிள்ளையில பார்த்தோமா கொஞ்ச கொஞ்சம ரெண்டு நாள் இருந்தமா போனமா நீரு அவ கூட எதுவும் சண்டை போட்டுடக்கதே ஒண்ணும் கேட்டிரப்படதே உங்களை பத்தி இப்படியான ஒரு பொம்பளையில நான் பார்த்ததில்லமா எனக்குது வந்து வாச்சிருக்குபர் என் மோம்னால எவ்ளோ தங்கமா பார்த்துகிட்டேன் முடிய கால நாலு மணிக்கு எஞ்சிச்சு எல்லாம் செஞ்சு வச்சிருவேன் எஞ்சிச்சு உடனே காபி தண்ணி ஏதாவது போட்டு குடிச்சு 8 மணினா கரெக்ட்டா சாப்பாடு கொடுத்துருவேன் அப்படி வளத்து பிள்ளைகளோட இவ்ளோ எப்படி பண்ண இயலவா ஏம் நீ எத்தனை மணிக்கு தூங்குவா அதே கிளீ இப்ப கேட்டுட்டு இருக்க இல்லன்னு சொல்லு பார்ப்போம் ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு தூங்குவேன் அவ பதினொன்றுரைக்கு தான் தூங்குவியா அந்த சின்ன பையன் உறங்கயும் மாட்டேங்காம அவன வச்சிட்டு அவ என்ன செய்ய முடியும் அதனால கொஞ்சம் பிந்த தான் செய்யும் இல்லைன்னா அவளும் என்கூட ஆறு மணிக்கும் எழுந்திரிச்சுட்டு தான் இருந்தா உடனே உக்காந்து வாங்க ஏன் நாங்களாம் பிள்ளையில பார்த்து வளக்கலையோ பிள்ளை வறண்டே இப்படி வளக்கும்போது எனக்கு கரெக்டா எப்பவுமே இன்றைக்க டைம்ல எந்தி தான் நிஞ்சேன் ஒரு பொம்பளை அஞ்சு மணிக்கு எந்திரிக்க வேண்டாம் காலையில குடும்ப விளங்குற இப்படி இருந்தா நீ குடுக்க இளக்காரன் தமிழே அவளுக்கு

ஏங்க என்ன அழிந்துட்டு இருக்காத ஏன் என்ன சொன்னியே ஒண்ணும் சொல்லலாமா பூவாரே வசந்தி வீட்டுக்குன்னு சொன்னவ சரி போவாங்கன்னு சொல்லிட்டு என் மாவன் போவான்னு சொல்லிட்டான்னு அழுதுட்ருக்காவ ஆமா நீங்க சொன்னது இப்படி அழிய சொல்லிட்டு நீங்க வாங்க சூடா இப்படி எப்படி பேசியா இங்க ஒண்ணு மாத்தி இங்க ஒண்ணு பேசுறதுக்கு இவளுக்கு மட்டும்தான் தெரியும் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் நீங்க உள்ள வாங்க மாமி உள்ள வாங்க அழாதீங்க ஃபர்ஸ்ட் கண்ணீர தொடங்க ஆ சரிமா இந்த பொம்பளையில நம்பவே கூடாது எங்கமே என்னெல்லாம் பேசிச்சி அவளை பார்த்த உடனே சரிமா வாமா போமான்னு சொல்லியது பாரு வாங்க வாங்க மாமி இதுல உட்கார்

உம் பாய் வேற சொத்தோலெல்லாம் இருக்குது காகப்பு கூட இல்ல இதுல என்ன நீ டீ போட்டு குடுக்க இந்த கும்பளைக்கெல்லாம் கட்டி பல்ல டீ போட்டு குடுக்கல நீ இப்ப யாரு அழுதா அவளும் தண்ணி ஊத்தி போட்டு குடுப்போம் எம்மா ஆ என்ன மக்களே பாட்டிட்டு பியாசமையா பியாசனமு அது என்னத்த பேசியாவ நல்லா இருக்கியா மட்டும் கேட்டாவ தீ பல்லு வலிக்கிட்டு வாங்காவ லீவு நண்ப என்னைக்குமா பல்லு அழுக்கிருக்கீ

இப்பவுமே சூடா டீ போட்டு காரேன்னு சொல்லிட்டேன் அதுக்குதான் காகப்பு இருக்குது ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுனா கரெக்ட் ஆயிரும் ஆஹ் சரிம்மா அடுப்புல வைப்போம் கொதிக்கட்டி எம்மா என்னாங்க கேட்டி அரை கப்பு தானே கேட்டேன் ஒரு கப்பு பிடிச்சிட்டு வந்துட்டியோ சரி கொண்டா ஊத்துவோம் ஆஹ்

கடையில கொண்டு கொடுப்போம் பாத்துக்கிட்டே இருக்கும் A few minutes later மரியம்மா பெரியம்மா நம்ம வீட்டுக்கு வரவளா ஆ வருவாங்க இப்ப மாது வந்துட்டு பேசிட்டு போவா ஆ சரி சரி உங்கள பத்தி கேப்பா ஊருக்கு வரமானவளா பாப்பானவளா சொல்லி ஒருத்தனே இங்க தான் தலைய கணிக்க மாட்டேங்கறியல வாரம் இனி பிள்ளைகளுக்கு லீவு தான இப்ப மாது வாரம் வரும் வரும் சொல்லதே பேரு போவானே அவர் மட்டும் போவணும் என்ன எல்லாம் கூப்பிட விடாத ஏமா டீ போட்டுட்டியா கொண்டா ஆ போட்டுட்டே மாமி என்னங்க எல்ல நீ டீ குடிச்சியா

இல்லையே பிள்ளை குடிக்காம நான் என்ன நீல குடிக்க நீ குடி நாங்க காலையில 4 மணிக்கு டீ எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம் இப்போ எதுக்கு இந்த மணி கணக்கலாம் சொல்லிட்டு நடக்குது எல்லாம் 4 மணிக்கு ஏது எந்திச்சு தெரியணும் அதுக்குன்னு நீ 4 மணிக்கு எந்திச்சு 6 மணிக்கு அவன் எந்திச்சான் குடிக்கல எப்பப்பா எதே நீங்க மத குடிங்க நான் மீளுக்கு போட்டு குடுக்கேன் இல்ல வியாண்டாமா உங்க ரெண்டு பேருக்கு நடுல இருந்து நான் தான் போராட வேண்டியதா இருக்கு அம்மா பையே பாசு போராட்ட என்னவும் பண்ணிடுங்க நான் போய் சமைக்க வேலைய பாக்கேன் இல்ல என்ன பாத்துட்டே இருக்கா குடி ஆ குடிக்கம்மா ஐயோ இத குடிக்கிறதுக்கு சும்மாயே இருந்துட்டு போலாம் எப்ப வாயில வைக்க அவளையே ஒரு ரியாக்ஷன் இப்ப குடுக்க முடியாது அம்மா தண்ணிய கலந்து வச்சிருக்கா ஒரு மனசாச்சு இவளுக்கு என்னம்மா பால் வாங்கிட்டு சொல்லு நீங்க பாரு உங்க அப்பதான் குடிச்சிட்டு இருக்காரு அப்பாட்டிக்கு முகமே பாசம் சப்பாத்தி தான் போடணும் இட்லி வேற இல்லையே சப்பாத்தியை போட்டு ஒரு குருமா வச்சிருவோம் பட்டாசி எடுத்து கொடுத்துருவோம் いやいや ஒரு மூவார என்ன டூலிய பண்ணிட்டு இருக்கா சின்ன பிள்ளைல தான் சுவார் குடிக்க கஷ்டம் பார்த்தா இப்போ அதுக்கு மேல எல்லாம் இருக்குது நம்மள ஒரு டம்ளர் எடுத்து குடிப்போம் நம்ம உடம்பை நல்லா கவனிச்சுக்கணும் நம்ம படுத்து கிடந்தா யார் நம்ம பிள்ளைல பாப்பா அது குடும்பத்தை பாப்பா என்ன சிந்து பயங்கர யோசனையில இருக்கா ம் யோசனைதாமா என்ன அப்படி உனக்கு பயங்கர யோசனை உம் ஒண்ணு இல்லமா நானும் வேலைக்கு போனாதான் யோசிச்சிட்டு இருக்கேன் எங்க மாமியார்ட்ட எப்படியும் பிள்ளைய கொடுத்தா நல்லா பாத்துகிட்டுதான் செய்வா அவ வீட்ட குடுத்துட்டு அங்க போன வேலைக்கு போலாமு யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன வேலைக்கு போவலான்னு யோசனையா இருக்கு வேலைக்கு கொடுத்துட்டு போயிட்ட பிள்ளை என்ன ஆகும் நல்லா பாத்துக்கிட்டத பாக்கதான் செய்வா தாய்ப்பாய் குடுத்ததுக்கு ஒரு தாயால மட்டும் தர முடியும் புரியதான் செய்வா ஆனாலும் இவிய ரூபாய் இல்ல ரூபாயில் இப்படி பாடாபடியாவ நீ இதை மரமட்டச்சனால அவ ஒத்துக்கிட மாட்டாவ நீ வேலைக்கு போவான்ட சொல்லுவ சொல்லதெல்லாம் சரிதான் என் பக்கத்துல இருந்து அவளுக்கு ரூவா கொடுத்தா கொஞ்சம் இதா இருக்கும்லாமா சீக்கிரமா எல்லா கடனும் அடைச்சி முடிச்சு நம்ம நிம்மதியா வாழலாம் தேவையானது வாங்கலாம் அவியே அவ இஷ்டத்துக்கு அவையதான் செய்யணும் எல்லாமேன்னு நினைக்காவ அதெல்லாம் கையில ரூவா இருந்து நானே என்ன சொல்ல போறேன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் இப்போ இல்லாம இருக்க போய் தான் நான் உங்ககிட்ட வாங்க சொல்லியே அது ஒரு பிரச்சனையா மாறுபல அடிக்கடி சரி எல்லாம் மாறும் பிள்ளைங்க வந்து வளர்ந்துகிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போலாம் ஆனாலும் இங்கோடு எங்க வேலைக்கு போக முடியும் நீ படிச்ச படிப்புக்கு சென்னை கோயம்புத்தூர் பியாங்களூர் அப்படிதான் போக முடியும் இந்த ஊர்ல என்ன வேலை கிடைக்கும் கொஞ்சம் நாகர்கோயில் போனா எதாவது வேலை கிடைக்காதமா அங்க இந்த ஐடி கம்பெனில இருக்குன்னு தான் சொல்லிக் டுவே பெரிய பட்ட கேடா தெரியும் அது உம் பாப்ப பாப்ப எனக்கு யார் இப்ப ஃபோன் அடிக்கா யாருடி இவிமா ஆ ஹலோ எங்க சொல்லுங்க ஹலோ சிந்துமா ஆ என்ன வேலக்கி போறியா வேளைக்கி தான்மா பையிட்டிருக்கேன் என் फ्रेंड्सலாம் ஃபோன் பண்ணன நம்புது

வெளியே போவானு நொண்ணு மூஞ்சுல என்ன மாதிரி பல்பேரிவு குட்டி! அம்மா குளிச்சுட்டு மக்களே பிள்ளைக்கு வா என்ன ஒரே சிரிப்பு தான் பிள்ளைக்கு எங்க அழகு